வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஜனனி ஜென்ம சவியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் வித்தியதே ஜென்ம பத்திரிகா. இந்த இரநூத்தி அறுபத்தொம்போது பதிவில் தேடல்களில் நாம் அழி நிறைவு, அதாவது மூன்றாம் ஆண்டு நிறைவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்காம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் ஒரு வேளையில் உங்களுடைய புது உடைய அறிவிப்புடன் துவக்குவோம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு, யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும் யாம் பெற்ற துயரங்கள் இவ்வையகம் பெய்யக்கூடாது என இளம் தலைமுறையினரும் ஜோதிட ஆர்வலர்களும் பயன்படும் வகையிலும் விழிப்புணர்ச்சிக்காகவும் வழிகாட்டிக்காகவும் எமது தொடர்ந்து ஜோதிடத்தினுடைய பதிவுகளை வழங்கி கொண்டு உள்ளேன். அதில் நான்காம் ஆண்டு துவக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பன்னெண்டு பாவங்கள் ஜாதக கட்டங்களுடன் அதனுடைய பலன்களுடன் விரிவாக உங்களுக்கு வழங்க இருக்கிறேன் என்ற தகவல்களை உங்களுக்கு இந்த இனிய வேளையில் தெரியப்படுத்தியுள்ள பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து யூடியூப் நேயர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட அபிமானிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உயிரும் உடலும் இந்த ஜோதிடத்தில் ஜோதி உள்ள இடத்தை குறிப்பிட்டு அல்லது காண்பிக்கக்கூடிய ஜோதிடர்கள் பணி இறைவனுக்கு அடுத்தபடியாக ஜோதிடர்கள், ஜோதிடர்களுடைய பணி பிரதாமணி. எனவே ஜோதிடர்களுடைய வணிக ரீதியாக அன்றி நேர்மையாகவும் மனிதாபிமானத்துடனும் உதவி செய்யும் வழிகாட்டி நோக்கத்துடனும் உதவ கடமைப்பட்டவர்கள் ஆவார்கள் என திரும்ப திரும்ப கூறிக்கொண்டு, தேடல்களில் உயிர் லக்கணம் உடல் ராசியாக சூரிய சந்திரனை வணங்கி எமது மானசீகமான குருக்களையும் வழங்கி உங்களை இந்த ஆண்டு இறுதியில் இந்த தேடல்களை முடி முற்று செய்து முடிவு செய்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் புது பொலிவுடன் உங்களை ஜாதக கட்டங்கள் மூலமாக பிரபஞ்சத்தில் உள்ள பிரச்சனைகளை தவிர்க்க என்னால் முடிந்த வழிகாட்டி திர உள்ளேன் என்ப ஒரு அறிவிப்புக்காக இந்த பதிவு ஆகும். தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், என்னால் பயனடையுங்கள். என்னால் முடிஞ்ச சிறிய ஒரு கலங்கரை விளக்கமாக வழிகாட்டியாக விளங்குகிறேன் என எதிர்காலம் என் எம்மை உணரட்டும். எனவே என்னால் எனக்கு கிட்டாதது யாம் முயற்சி செய்து எமக்கு கிட்டாத பலவற்றை உங்களுக்கு என்னுடைய அனுபவங்கள் வாயிலாகவும் தேடுதல்கள் வாயிலாகவும் ஜோதிடத்தில் கொடுத்து கொண்டு உள்ளேன் என்ற உண்மையையும் கூறி எனது அனுபவங்களே எனது பதிவுகள் ஆகும். எனவே யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும் யாம் பெற்ற துயரங்கள் இவ்வையகம் பெறக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தில் இந்த பதிவுகள் தொடர்ந்து கொண்டுள்ளன. தேடல்களுடைய நிறைவு பகுதியில் நாம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிறைவு செய்ய உள்ளோம் என ஒரு அறிவிப்புக்காக இந்த மாத ஆண்டின் இறுதியில் உங்களை வந்து இந்த பகுதிகளுக்கு முடிவு செய்து புதிய பொலிவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உங்களை சந்திக்க தயாராகி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் தேதியிலிருந்து உங்களை சந்திக்கிறேன். எனவே தொடர்ந்து ஆதரவளியுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்களை எமது கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரியப்படுத்தவுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதன் வாயிலாக பதில் அளிப்பேன். எனவே இந்த முதல் தர ஜோதிடர், இரண்டாம் தர ஜோதிடர் என்பது வணிக ரீதியாக, எனவே வணிக ரீதியாகவும் ஜோதிடத்தை உங்களுக்கு வழங்க இயலாமல் இந்த யூடியூப் வாயிலாக உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் சில கொள்கைகள் உண்டு. அதற்போல் பல முதல் தர ஜோதிடர், இரண்டாம் தர ஜோதிடர். எனவே அறிவிப்பு பலகை போட்டு ஜோதிடர் என அறிவிப்பு பலகையிட்டு கட்டணங்கள் இவ்வளவு என கூறி ஜோதிடங்கள் கூறும் ஒரு கொள்கையில் உள்ள முதல் தர ஜோதிடர் செய்ய மாட்டார்கள் என்றையும், இந்த தொழில் தானம் பத்தாம் பாவம் கர்மா பற்றி படிக்கும் பொழுது நான் மிகவும் ரசித்து படித்த ஒரு பாவமாகும். இவர்தான் டாக்டர், இவர்தான் வக்கீல், இவர்தான் மருத்துவர், இவர்தான் ஜோதிடர். முதல் தர ஜோதிடர் எப்பொழுதுமே பணத்திற்காக வணிக ரீதியாக ஜோதிடர்கள் கூற மாட்டார்கள். வாக்குஸ்தானம் அதிகம், வாக்குஸ்தானாதிபதி அல்லது வாக்குஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் வலுத்தவர்கள் யாரும் போகிற போக்கில் எந்த இதையும் கூற மாட்டார்கள். அவர்களுக்கு சில கொள்கைகள் இருக்கும். அதனை உணர்த்தவே இந்த பதிவில் உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். எவர் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் குறை கூறவோ இந்த பதிவு அல்ல. எனவே தொடர்ந்து ஆதரவளியுங்கள். யாம் யாமுக்கு கிட்டாதவை உங்களுக்கு கிட்டட்டும் என பஞ்சபூதங்களுடைய நவக்கோள்களின் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். எனக்கு கிடைத்த பஞ்சபூதங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் கிடைக்கக்கூடிய பஞ்சபூதங்களை மற்றும் நவக்கோள்களுடைய ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சந்திப்போம். வணக்கம்.